ஹலோ Jabal daka வந்தாச்சு. பயங்கரமாக குளிருதுங்க.
சவுதி அரேபியாவில் சுட்டெரிக்கிற பாலைவன வெயிலிருந்து தப்பிச்சு மேகமும் மலையும் ஒட்டி உரசிக்கிட்டு இருக்க ஒரு குளிரான இடத்துக்கு போக போகிறோம். அதுவும் ஒரு பாலைவன நாட்டில்.
என் கூட சேர்ந்து நீங்களும் ஒரு ரைடுக்கு தயாராகிட்டீங்களா?
சவுதி அரேபியாவில் இப்போ நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம்னா இந்த இடத்த நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நான் அந்த அளவுக்கு கிளைமேட் சேஞ்சு வேற லெவலுங்க.
மக்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக மிஸ்ட்டு. சாயங்காலம் இப்போ மணி 6. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீபீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் எங்கே போகிறோம்னா அல் சஃபா ஜபல் டாக்கா அப்படிங்கிற ஒரு ஏரியா. அதாவது ஜபல் டாக்கானா தாய்ஃப் பக்கத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான மலை. நம்ம வந்து மக்கால இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெசர்ட் ரோடு. நிறைய பைக் ரைடர்ஸ்லாம் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம ஊரில் மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பைக் ரைடிங் கலாச்சாரம் வந்து அதிகமாயிருச்சு. நம்ம இந்தியாவில் இருக்கிற பைக் ரைடர்ஸ் நீங்கள் வந்து சவுதி அரேபியாவும் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் நல்ல குளிர் சீசனு. இப்போ வந்து நீங்கள் சவுதி அரேபியாவில் பைக் ரைடிங் போகிறதுக்கான சரியான டைமிங். ரைடர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி மலை இருக்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக டெசர்ட்டு முடிஞ்சு அப்படியே மழை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அழகு வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அப்படியே அந்த மேகத்தோட நிழல் வந்து இந்த மலை மேலே விழுகுது. இந்த ரோடு அப்படியே செமையா வளைஞ்சு போகுதுங்க. சூப்பராக இருக்கு இந்த லொக்கேஷனு.
ஓட்டு ஓட்டு.
ஸோ இந்த ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணுறதுக்கு பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இங்கே வரலாம். ஒரு அட்வென்ச்சர் டிரைவிங் இதை நீங்கள் மீன் பண்ணலாம். சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மக்கள் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரேராக தான் வண்டிகளும் வருது போகுது. ரொம்ப ரஷ் கிடையாது. இன்றைக்கி வீக்கெண்டு தான் இருந்தாலுமே வரல. நிறைய கல்லுகள் வந்து கீழே கிடக்கு, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. இப்போ வந்து மணி 3 மணி ஆகுது கரெக்டாக. நல்ல வெயில். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏற ஏற கூலிங் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ 30 டிகிரி செல்சியஸ் இருக்கு பாருங்க. இங்கே இந்த கல் விழுந்து கிடக்கு பாருங்க. அந்த ரோடே உடஞ்சி கிடக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பயப்படுறவங்க வராதிங்க. உங்கள் ஒய்ஃப் பயப்பட்டாலும் கூப்பிட்டு வராதிங்க, நீங்கள் மட்டும் தனியாக வாங்க. இங்கேயும் மண்ணு சரிஞ்சிருச்சு போல. இது ஃபுல்லாக வந்து சரிஞ்சு கிடக்கு பாருங்க. இந்த சைடும் சரிஞ்சிருக்கு, இந்த சைடும் சரிஞ்சிருக்கு. நம்ம மனுஷ பையில பார்த்தீங்களா, கீழே இருந்தா மேலே போகணும்னு நினைப்பான். மேலே போய் என்ன பண்ணுவான், திரும்பி அங்கேருந்து கீழே எட்டி பார்க்கணும்னு நினைப்பான். இதுதான் மனுஷனோட புத்தி. இப்போ நம்ம வந்து கீழே இருந்து மேலே போய்கிட்டு இருக்கோம். தமிழ் மக்கள் ஜித்தால இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த டிரைவ் வந்து ட்ரை பண்ணுங்க. வந்து மக்கால இருந்து அல் சஃபா ஜபல் டாக்கா இந்த ஏரியா வந்து ட்ரை பண்ணுங்க. அங்கேயுமே வியூ பாயிண்ட் இருக்கு. நிறைய கேம்பிங் பண்ற பிளேசஸும் இருக்கு. ஒரு லாங் டிரைவ் போகணும்னு நினைக்கிறவங்க கப்புள்ஸாக இருக்கலாம், இல்லாட்டினா என்ன சொல்றது குழந்தை குட்டியோட இருக்கலாம். நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணலாம். இங்கே மேலே ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. எப்படி மலை மேலே நின்று ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. பாவிகளா, கீழே கீழே விழுந்துடாத பயவில்லைகளா. பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குங்க. நம்ம சவுதி அரேபியாவா எப்படி அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மலையும் க்ரீனாக மாறிடுச்சு.
ரொம்ப அழகா இருக்கு. லிட்டரலா மேகத்துக்குள்ள நம்ம இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, கரு மேகம். தாய்ஃபுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் நினைக்கிறேன், 25 கிலோமீட்டர் இருக்கும். ஜபல் டாக்கால இருக்கோம். ஜபல் டாக்கா போய்கிட்டு இருக்கோம். அங்கங்கே வந்து டென்ட் போட்டுட்டு இருக்காங்க. இதுதான்டா ஹில்ஸு, இங்கே தான்டா வண்டி ஓட்டணும். ஏதோ ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு சான்ஸே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்குது. கையை விட்டா எப்படி தெரியுமா இருக்குது? ஃப்ரீசருக்குள்ளே நீங்கள் ஐஸ் குட்டி அந்த மேலே வைப்பாங்களே, ஐஸ் குட்டிங்கிற ஐஸ் கட்டி இருக்குங்களா, அதுக்குள்ளே கை வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. குளிர் ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. அதாவது சவுதி அரேபியாவில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற போது கொஞ்சம் ஒரு எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதுதாங்க இருக்கிறதுலே ஹைட்டு, இருக்கிறதுலே ஹைட்டான இடம் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடாக தான் இருக்குது. மக்களே எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி பாருங்க. வா, சரியான குளிர், கையை அப்படியே உறையுது, அந்த அளவுக்கு குளிருது. சரி, இதுதாங்க இங்கே தான் அந்த வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துல பெருசாக ஒரு பள்ளத்தாக்கு எதுவும் இல்லை. ஆனால் மிஸ்ட்டு வந்து அதிகமாக வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்ட்டு வந்து எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்குன்னு தெரியுது. இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து ஒரு 3 மணிங்க. 3 மணிக்கே வந்து கிளைமேட் வந்து நல்லா ஒரு 10 டிகிரி செல்சியஸில் இருக்குது. கையெல்லாம் விரைக்குது, அந்த அளவுக்கு சரியான குளிருது. ஜபல் டாக்கா கண்டிப்பாக வாங்க, செம்மையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பிளானே வேறு, இன்னும் நம்ம நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்குது, அதையும் போய் பார்ப்போம். அல் சஃபா பார்க்கணும், அதுக்கப்புறம் கேம்பிங் பண்ணணும், அது மாதிரி நிறைய பிளான் இருக்குது. இன்னும் ஒரு சைஸை முழிச்சிக்கிட்டு இருக்காங்க பாரு, எடுத்துட்டியா? வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஆ வாங்கிக்கிறேன். க்ளவுஸ் போடாமல் இருக்கவே முடியல, அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குது. எக்ஸ்பிரஷன்லேயே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்குன்னு. வளருது வாய் நிறையா பறக்குது. காற்று நல்லா வேகமாக இருக்குது. இந்த இடம் இருக்கிறதுலே டாப்பான இடம் போல். அதனால் வந்து காற்று வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. அதனால் குளிரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி புகை மாதிரி பறக்குது. க்ளவுஸ் எடுத்துக்கலாம். பயங்கரமாக குளிருதுங்க, பயங்கரமாக குளிருது. நினச்சி பார்க்காத அளவுக்கு சரியான குளிர். டாக்காலேருந்து சஃபா கிளம்பியாச்சு. அல் சஃபாக்கு வந்து கிளம்பிட்டோம். ஹேண்ட் க்ளவுஸு தொப்பி இல்லாமல் வந்துடாதீங்க. சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா ப்ராப்பராக வந்து சொட்டு கிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுங்க. எங்கன்றா வரீங்க அப்படி தான் இருக்குது இவங்க வர்றதெல்லாம் வண்டி. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா சவுதி அரேபியானா வெறும் பாலைவனம், ஒட்டகம், பேரிச்சம்பழம் இதுதான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. சவுதி அரேபியாலே வந்து பார்த்திங்கன்னா அல்பஹா, தாயிஃப், அபஹா இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் கிளைமேட்டு. அதுவும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதம்லாம் சொல்லவே வேணாம், வேறு லெவலில் குளிர் இருக்குங்க.
நம்ம ஆக்சுவலாக கேம்ப் வந்து டெசர்ட்டில் போடுற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அடுத்த வீடியோ கேம்பிங் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேம்பிங் போடலாம்னு சொல்லி இங்கே கேம்பிங் போட வந்திருக்கோம். அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே கேம்பிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அடுத்து நம்ம போக போகிறது வந்து பார்த்திங்கன்னா அல் சஃபா. அல் சஃபாலையும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. நிறைய காஃபி ஷாப் இருக்கும். ஆல்ரெடி பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா சன்செட் இங்கே இப்படி தான் இருக்குமா இந்த அல் சஃபா வியூ பாயிண்ட்டு. என்டர்டைன்மெண்ட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது. என்ட்ரன்ஸில் எவ்வளோ பெரிய ராட்டினம் இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கான விளையாட்டு போட்டிகள் அனைத்தும் நடத்தப்படும். அதே மாதிரி இங்கே ராட்டினம் கீட்டினம் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட் வந்தாச்சு. ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு. இங்கேருந்து காரை போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் போவோம். இந்த பக்கம் நிறைய ஒட்டக ரைடெலாம் போய்கிட்டு இருக்காங்க. ஒட்டகம்லாம் இருக்குது பாருங்கள்.
கீழே போய் ஒட்டகம் புழுக்கையாக ஓட்டுருக்கு.
என்ன சுக்ரியா.
இந்த குதிரை வித்தியாசம்.
அது பாட்டுக்கு அமைதியாக இருக்குது பாருங்கள் ஒட்டகம்.
இது குட்டி குட்டி குதிரை, குட்டி குதிரை, ஒட்டகம் குட்டி குதிரை.
குட்டி குதிரை இல்லை, அது கழுதை.
ஏய்
அது கழுதை.
வேணாப்பா, ஏ குதிரை மாதிரியே இருந்துச்சு அதை பார்த்தேன்.
அப்பா வியூ பாயிண்ட்டை பாருங்கள். அப்படியே காற்று அடித்து இந்த மலையில் மோதி அப்படியே இந்த பக்கம் நேராக பயங்கர ஸ்பீடாக வருது. செம்ம மிஸ்ட்டுங்க. உங்களுக்கு தெரியும், மேலே வந்து கீழே வெயில் அடிக்குது, மேலே மிஸ்ட் இருக்குன்னு. மேகத்தை அப்படியே தள்ளிட்டு வந்து இதில் மோதுங்க மலையில். இது பார்த்தீங்கன்னா அல் சஃபா வியூ பாயிண்ட்டு எப்படி இருக்கு பாருங்க. இங்கே ஒரு மலை இருக்குங்க.
அங்கே போய் பழக்கம்
இந்த கலர் இருக்குங்க. அங்கே ஒரு கப்புள்ஸ் இருக்காங்க பாருங்க.
இருக்கு, ஒரு அளவே இல்லாமல் போச்சு. அக்கப்பொருக்கான ஒரு அளவு இல்லை.
ஆமாம், அராத்து கப்புள்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளாச்சும் இங்கே நிற்கிறோம், அவங்க அங்கே போய் நிற்கிறாங்க பாருங்க. வேற லெவலு. அப்பா இப்படி ஆயிடுச்சுன்னு ஃபுல்லாக மிஸ்ட் ஆயிடுச்சுங்க. மிஸ்ட்டு ஃபுல்லாக பரவிடுச்சு. பயங்கர அர்ஜென்ட்டாக ஒன்றுக்கு வந்துருச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைனா ஹோட்டலு, அதுக்கப்புறம் அந்த பள்ளிவாசலில் தான் ரெஸ்ட் ரூம் இருக்கும். நம்ம வந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அப்புறம் பக்கத்தில் பின்னாடி ஒரு பள்ளிவாசல் தெரியுது பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ்க்கு இருக்குது, ஜென்ஸுக்கு இருக்குது. முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதான் வந்து அல் சஃபாவோட கடைசி வியூ பாயிண்ட். மேலே வந்து காஃபி கடையெல்லாம் இருக்குது. எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். அங்கங்கே ஜாலியாக கேம்ப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. அந்த ஆனந்த யாழை மீட்டுகிறாள்னு ஒரு பாட்டு வரும் தெரியுமா? அதில் வந்து ஒரு அப்படியே மொத்தமாக வந்து ஃபோர்ஸாக மோதும். அதே மாதிரியே இருக்குங்க இந்த இடத்துல. காற்று வந்து அப்படியே அடித்து மோதிட்டு போய்கிட்டே இருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலே காஃபி ஷாப்ஸ் இருக்குது. என்ன ஒரு காப்பி வந்து 15 ரியால் 20 ரியால், நம்ம ஒரு காசுக்கு ஒரு 300-400 ரூபா சொல்லுவாங்க. காஃபி ஷாப்புக்கு போகலாம் வாங்க. காஃபி ஷாப்பில் ஊஞ்சல்லாம் வச்சுருக்காங்க. செம்மையாக செம பிளேஸாக இருக்குங்க. அங்கே வந்து ஏதோ கண்ணாடி வச்சுருக்காங்க, இங்கே ஊஞ்சல் அடிட்டு பா எடுத்துட்டியா? காஃபி ஷாப் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வா சபா இருக்கு பார்த்தீங்களா? இப்போ தான் நம்ம கீழே நின்றுட்டு இருந்தோம். அந்த கீழே இருந்து மேலே வந்துட்டு செம்மையாக இருக்குது. கட் பண்ணி கையில் வச்சுக்கோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம், சவுதி அரேபியாவில் என்னென்ன ஃபுட்டு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கடையில் தான் பணியாரம் பண்ணு, அப்புறம் ஸ்வீட் குனஃபா இதெல்லாம் வச்சுருக்காங்க. ட்ரெடிஷ்னல் கிச்சன்ஸ், அப்புறம் அது பேர் என்ன இது வச்சுருக்காங்க, பாப்கார்னு. இங்கே ரொட்டி வச்சுருக்காங்க, தந்தூரி ரொட்டியும் டீயும் வச்சுருக்காங்க. இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸும் இதுவும் போடுவாங்கல்ல, சாஸ் ஊற்றி கொடுப்பாங்க. இங்கேயும் உருளைக்கிழங்கு, இங்கேயும் உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ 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 எல்லாமே பொட்டேட்டோ தான் இங்கேயும். இங்கே இல்லைங்க, இங்கே இருக்கிற மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டீ, உருளைக்கிழங்கு, அப்புறம் அந்த என்ன சொல்கிறது சோளம், சுட்ட சோளம், அவ்வளோதான் வச்சுருக்காங்க. அந்த ட்ரை பண்ணுறியா?
இது நல்லா இருக்குமா தெரியல. எள்ளுலாம் போட்டு.
ஆமாம். ரோட்டோரத்துலேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா
பொதுவாகவே சவுதி அரேபியாவில் கிளைமேட் நல்லா இருந்தால் அந்த கேம்பிங் போடுற பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷனாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுமே இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கேம்பிங் போகணும்னு சொல்லி தான் நம்ம இந்த இடத்துக்கே வந்தோம். இப்போ நம்ம அந்த இடத்த தேடி போய்கிட்டு இருக்கோம்.
மக்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடம் ஃபுல்லாக மிஸ்ட்டு. சாயங்காலம் இப்போ மணி 6.
வீடியோ லென்த் அதிகமாக இருந்ததுனால இதை தனி வீடியோ வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ணுறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.